நண்பர்களே வணக்கம். மதுரை டெல்லி சம்பர்கிராந்தி எக்ஸ்பிரஸ் ரயில் மாற்றுப்பாதையில் இயக்கம். மதுரை டெல்லி சம்பர்கிராந்தி எக்ஸ்பிரஸ் ரயில் மாற்றுப்பாதையில் இயக்கப்படுகிறது. தென்மத்திய ரயில்வே மண்டலத்தில் விஜயவாடா கூடூர் ரயில் பாதையில் உள்ள அப்பிகட்லா, நீடுபுரோலோ மற்றும் சுந்துரு ரயில் நிலையத்தில் மூணாவது ரயில் பாதைக்கான தண்டவாள இணைப்பு பணி நடந்து வருகிறது. இந்த பணிக்காக அந்த பாதையில் இயக்கப்படும் ரயில்களில் போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மதுரையிலிருந்து சென்னை வழியாக ஹஸ்ரத் நிசாமுதீன் வரை இயக்கப்படும் வாரம் இருமுறை சம்பர்கிராந்தி எக்ஸ்பிரஸ் ரயில் மாற்றுப்பாதையில் இயக்கப்படுகிறது. அதன்படி இந்த ரயில் வண்டி எண் 12651 வருகிற 23ஆம் தேதியில் இருந்து 30ஆம் தேதி வரை சென்னை எழும்பூர், ரேணிகுண்டா, எர்ரகுண்டா, நந்தியால், குண்டூர் மற்றும் கிருஷ்ணா கால்வாய் வழியாக மாற்றுப்பாதையில் இயக்கப்படுகிறது. அதேபோல் குண்டக்கல் கோட்டத்திற்கு உட்பட்ட ரேணிகுண்டா கூட்டி ரயில் பாதையில் உள்ள மாமண்டூரு பாலப்பள்ளி ரயில் தண்டவாள ரயில் நிலையத்திற்கு இடையே தண்டவாள பராமரிப்பு பணிகள் நடக்க இருக்கிறது. இதற்காக வாராந்திர சிறப்பு ரயில் வண்டி எண் 09519 வருகிற 26ஆம் தேதி மட்டும் காட்பாடி, பகாலா, தர்மவரம் மற்றும் கூட்டி வழியாக இயக்கப்படும். இந்த ரயில் அன்றைய தினம் மட்டும் ரேணிகுண்டா, கடப்பா, எர்ரகுண்டா மற்றும் தடிபத்ரி நிறுத்தங்கள் வழியாக செல்லாது என அறிவிக்கப்பட்டுள்ளது, தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். ஹலோ நண்பர்களே, கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ரயிலுக்கு புதிய பெட்டிகள் தினசரி ரயிலாக இயக்க வலுக்கிறது கோரிக்கை. கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் வாராந்திர ரயிலில் பழைய பெட்டிகள் அனைத்தும் மாற்றப்பட்டு புதிய பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த ரயிலை தினசரி ரயிலாக இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. கோவையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு தினசரி ரயில் இயக்கப்பட்டு வந்தது. பழமை வாய்ந்த அந்த ரயில் சேவை கடந்த 2008இல் அகலப்பாதை ரயில் பாதையாக பணிக்காக மீட்டர் கேஜ் அகற்றப்பட்ட போது நிறுத்தப்பட்டது. அதேபோல் தென் மாவட்டங்களில் இயக்கப்பட்டு வந்த பல்வேறு ரயில்களும் நிறுத்தப்பட்டு அகல ரயில் பாதை அமைக்கப்பட்ட பின்னும் மீண்டும் துவக்கப்படவில்லை.
இதில் கோவை ராமேஸ்வரம் தினசரி ரயில் சேவை பல ஆயிரம் பக்தர்களின் எதிர்பார்ப்பாகும். ஆனால் இந்த ரயிலுக்கு பதிலாக தற்போது கோவை ராமேஸ்வரம் இடையே வாராந்திர ரயில் மட்டும் இயக்கப்பட்டு வருகிறது. தற்போது பாம்பன் பாலத்தில் சீரமைப்பு பணிகள் நடப்பதால் ராமநாதபுரத்துடன் நிறுத்தப்படும். இந்த ரயில் ரயில்வே பாலப்பணிகள் முடிந்த பின் மீண்டும் ராமேஸ்வரம் வரை இயக்கப்பட உள்ளது. தற்பொழுது இந்த ரயிலில் ஸ்லீப்பர் பெட்டிகள் 8, 3 அடுக்கு ஏசி பெட்டிகள் 7, 2 அடுக்கு ஏசி பெட்டிகள் 1, இரண்டாம் வகுப்பு பொது பெட்டிகள் 2 மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பெட்டி 1 என மொத்தம் 19 பெட்டிகள் உள்ளன. இதுவரை பழைய ஐசிஎஃப் பெட்டிகளுடன் இயங்கிய இந்த ரயிலில் அனைத்து பெட்டிகளும் LHB நவீன பெட்டிகளாக மாற்றப்பட்டுள்ளன. இதற்காக கோவை ரயில் பயணிகள் சங்கங்கள் ரயில்வே அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவித்துள்ளன. இந்த ரயில் சேவையை தினசரி ரயில் சேவையாக மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். தினசரி ரயிலாக இந்த ரயில் இயக்கப்படும் பட்சத்தில் கோவையிலிருந்து புதுக்கோட்டை, தேவகோட்டை, காரைக்குடி, ராமேஸ்வரம் செல்லும் பல ஆயிரம் பயணிகளுக்கு பேருதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம். காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற காணொளியும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.